தவிர்க்க முடியாத சூழலில் சற்று முன்னதாகவே இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். விமான நிலையம் சென்று விமானம் பிடித்து இரவே திருவனந்தபுரம் செல்ல வேண்டும். ஆகவே சற்று முன்னதாகவே இந்த நிகழ்ச்சியை தொடங்க நேர்ந்ததற்காக பொறுத்தருள வேண்டுகிறேன். தம்பி கௌதமன் கோபு அவர்கள் இந்த இயக்கத்திலே எவ்வாறு தன்னை இணைத்துக் கொண்டார் என்பதை பாலசிங்கம் அவர்கள் இங்கே சுருக்கமாக சுட்டிக்காட்டினார். வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விரவி பரவி வந்த காலச்சூழலில் இந்த மாவட்டத்திலே முதன் முதலாக இணைத்துக் கொண்ட சிறுத்தைகளுள் தம்பி கௌதமன் கோபு அவர்கள் குறிப்பிடத்தக்கவர். இன்றைக்கு வழக்குரைஞராக மிகச் சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகிறார். கட்சியில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து கட்சியின் வளர்ச்சியிலே தன்னுடைய பங்களிப்பை குறிப்பிடத்தக்க அளவிலே செலுத்தியிருக்கிறார். அவர் தந்தையை இறந்த சூழலில் அவருடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்வது, துயரத்தை பகிர்ந்து கொள்வது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். அவருடைய தந்தை காலமான சூழலில் உடனே வந்து அவருக்கு ஆறுதல் சொல்ல இயலவில்லை. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் ஊடாக கௌதமன் கோபு அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோரை இழக்கும் தருணங்களில் எத்தகைய உளவியல் பாதிப்பு இருக்கும் என்பதை பெரும்பாலும் நாம் ஒவ்வொருவரும் நடைமுறையில் கண்டிருக்கிறோம்.
அந்த துயரம் தம்பி கௌதமன் கோபு அவர்களுக்கும் உண்டு, கட்டாயம் உண்டு. ஆகவே அவர் அந்த துயரத்திலிருந்து மீள வேண்டும். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கனவை நனவாக்குகிற கடமைகளை செப்பமுற செய்ய வேண்டும். இன்னும் எவ்வளவோ நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் உள்ளன. அகில இந்திய அளவில் தலித்துகளுக்கான இயக்கங்கள் நாளுக்கு நாள் பலவீனமடைந்து வருகின்றன. தலித்துகள் ஒரு அரசியல் சக்தியாக அகில இந்திய அளவிலே உருத்திரள முடியாமல் சிதறும் அபாயம் உருவாகி வருகிறது. தமிழ்நாட்டிலும் அதற்கான வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து இந்த எளிய மக்களை, உழைக்கும் மக்களை அமைப்பாக்க வேண்டிய கடமைகளை திறம்பட ஆற்ற வேண்டும். கட்சியிலே நமக்கு என்ன பொறுப்பு, என்ன பதவி என்றெல்லாம் கணக்கு பார்க்காமல் மக்களை அமைப்பாக்குவதிலே நாம் எவ்வளவு தூரம் வெற்றிகரமாக பயணித்திருக்கிறோம், எந்த அளவுக்கு சாதித்திருக்கிறோம் என்பதைத்தான் மதிப்பீடு செய்து பார்க்க வேண்டும். 6-7 சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்து விட்டோம். அதே போல நாடாளுமன்ற பொதுத் தேர்தல்களையும் சந்தித்து விட்டோம். ஆனால் இன்னும் நம்மால் தமிழகம் தழுவிய அளவிலே கட்சி கொடிகளை ஏற்ற இயலாத அளவுக்கு நெருக்கடிகளையும் சந்திக்கிறோம். இன்னும் நமது இளைஞர்கள் மீது காவல்துறையினர் பொய் வழக்கு புனைவது தொடர்கிறது. உழைக்கிற எளிய மக்கள் மீது சாதிய வன்கொடுமைகள் தொடர்கின்றன. குண்டர் தடுப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் போன்றவை இந்த எளிய சமூகத்து இளைஞர்களின் மீது ஏவப்படுகிற அவலம் தொடர்கிறது.
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதிகார வலிமையுள்ளவர்கள்தான் இது போன்ற புறக்கணிப்புகளில் இருந்தும் ஒடுக்குமுறைகளில் இருந்தும் மீள முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக வளர்ந்திருக்கிறது என்றாலும் கூட இதன் வாக்கு வங்கி வலிமையை இன்னும் பெருக்க வேண்டும். இது போன்ற கனவுகளோடு இந்த களத்திலே நாம் நிற்கிறோம். இந்த களத்தில் தம்பி கௌதமன் கோபுவும் ஒரு போராளி. இது போன்ற துயரங்களிலிருந்து மீண்டெழுந்து நம்முடைய களப்பணிகளை இன்னும் இன்னும் தீவிரப்படுத்துவோம் என்பதை சொல்லி கௌதமன் கோபு அவர்களை நம்முடைய இயக்கத்திற்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணித்த ஐயா துரைராஜ் அவர்களுக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி நேரத்தின் அருமை கருதி இந்த அளவிலே எனது இரங்கல் உரையை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.